இப்போ சொல்லக்கூடிய ஒரு பதார்த்தத்தை ஒன்றை தயாரிச்சுக்கிட்டு எத்தனை பிரச்சனைக்கு தீர்வு தேட முடியும்னு பாருங்கள். எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்துக்குங்க. முதல்ல செய்முறையை சொல்லிவிட்டு இது என்னன்னு சொல்கிறேன். அப்போ தான் அதோடைய முக்கியத்துவம் உங்களுக்கு புரியும். ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியாக ஒரு டம்ளர் அளவு அளந்து எடுத்துக்கங்க. இருவர் உள்ள வீட்டுக்கு ஒரு டம்ளர், சரிங்களா? ஒரு டம்ளர் அளவு அளந்தெடுத்து சுத்தமான தண்ணியை பயன்படுத்தி நல்ல மிதமான சூட்டில் கொதிக்க வச்சிங்கன்னா நல்ல கஞ்சி மாதிரி மாறிடும். அப்படி மாறினதுக்கப்புறம் இறக்கி வைக்கிற தருணத்தில் நாட்டு ரக மோரை ஊற்றி விட்டு கூட கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை அறுத்து போட்டு இரும்பு கடாயில் வறுத்த கல்லுப்பை போட்டு கரைச்சி விட்டுங்க. வேணுங்கிறவங்க தேங்காய் பூ கூட கொஞ்சம் சேர்த்திக்கலாம். சேர்த்தி விட்டு எடுத்து அந்த மோருடைய சுவை மாறாமல் அதில் உள்ள நுண்ணுயிரிகள் சாகாமல் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா காலை நம்முடைய பிரம்ம முகூர்த்த குரு வித்தையான ஆரோக்கியமான வாழ்வுக்கான 1200 மூச்சுக்களை முடிச்சிட்டும், எல்லா எலும்பு மஜ்ஜையை ஆக்டிவேட் பண்ணுற குரு வித்தையை முடிச்சிட்டும், எல்லா ஸ்ட்ரெச்சிங் குரு வித்தையை முடிச்சிட்டும், ஃபைனலாக லிம்பாட்டிக் சிஸ்டம் ட்ரிகர் பண்ணுறதை முடிச்சுக்கிட்டும் வர்ற முதல் பசிக்கு உள்ள கொடுத்து பாருங்கள். குரு வித்தை தொடங்குறதுக்கு முன்னாடி புளிய தண்ணி ஒன்றுன்னு சொல்லியிருப்போம், பழைய சோத்துலேருந்து எடுக்கிறது, அதை குடிச்சுக்கணும். முடிஞ்சதுக்கப்புறம் இதை குடிக்கணும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஒரு கூழை கஞ்சியை நம்மளுக்கு தயாரிக்க உதவுவது இதுக்கு பெயர் கம்பு குரணை, சரிங்களா? கம்பை வாங்கி மில்லில் கொடுத்து குருணையாக அரைச்சி கொண்டு வந்திருக்கோம். ஸோ தெளிவாக தெரிஞ்சுக்கங்க, கம்பு குருணை. ஒருவர் உள்ள வீட்டுக்கு அரை டம்ளர், இருவர் உள்ள வீட்டுக்கு ஒரு டம்ளர் இரும்பு சத்தோட இன்றியமையாத ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. நம்ம உடம்புக்கு தேவையான 5 வகையான சத்துக்களையும் இயற்கையாக கொடுக்கறதுக்கு இது the best result. So கர்ப்பிணிகளுக்கும் சரி, இரத்த சோகையிலிருந்து மீளணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, குறிப்பாக சொல்கிறோம் இல்லைங்களா, இரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கும் சரி, நம்மளுடைய செல்களை என்றும் இளமையாக வச்சுக்கிறதுக்கும் the best protein, சரிங்களா? நம்ம அசைவம் எடுத்துக்காத தருணத்தில் சைவத்தில் கம்ப்ளீட் புரோட்டீன் எடுத்துக்கிறதுக்கும் இந்த கம்புக்கும் சம்மந்தம் இருக்குது. இது ஒன்றை வச்சே எடுக்க முடியாது, இதுவும் தேவை அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஸோ வருகிற ஒரு மண்டல ஒழுக்கம், ஒரு வருட கழிவை ஒரு மண்டலத்தில் அகற்றக்கூடிய குரு வித்தைக்கு இந்த சிறுதானியமும் இன்றியமையாதது. சேகரித்து வச்சுக்கோங்க. கம்பு முழுசாகவும் இருக்கணும், ஊற போட்டு உளுந்து வெந்தயம் சேர்த்து தோசைக்கு, கம்பு இட்லிக்கு ஆட்டி எடுக்கிறதுக்கும் இருக்கணும். இந்த மாதிரி குருணையும் இருக்கணும். சேகரித்து வச்சுக்கோங்க. மார்கழி 1லிருந்து ஆரம்பிக்கலாம். நான் உங்கள் ஜெம்சி குரு, உங்கள் பவுனம்மாவுடன்.